Mayiladuthurai மாவட்டத்தில் கடந்த வாரம் பெய்த பருவம் தவறிய கனமழை காரணமாக 70,000 ஏக்கர் சம்பா பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பயிர் சேதங்கள் குறித்து பூம்புகார் தொகுதியில் MLA நிவேதா முருகன் காரிலும் இருசக்கர வாகனத்திலும் சென்று ஆய்வு செய்தார். அழுகிய பயிர்களை காண்பித்து விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நிகழாண்டில் 1,70,000 ஏக்கரில் சம்பா நெற்பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டிருந்தன. இவற்றில் பெரும்பாலான இடங்கள் நெற்பயிர்கள் கதிர்கள் முற்றி அறுவடைக்கு தயாராக இருந்தன. இந்நிலையில் கடந்த வாரம் 2 நாட்கள் பெய்த கனமழையின் காரணமாக மாவட்டம் முழுவதும் பயிரிடப்பட்டுள்ள சுமார் 70,000 ஏக்கர் சம்பா பயிர்கள் வயலில் சாய்ந்தன. 4 நாட்களுக்கு மேலாக நீரில் மிதப்பதால் பயிர்கள் முளைக்க தொடங்கியுள்ளன. பல வயல்களில் சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கி அழுகியுள்ளன. இந்நிலையில் பூம்புகார் தொகுதியில் தரங்கம்பாடி முதல் குத்தாலம் வரை வயலில் சாய்ந்து பாதிக்கப்பட்ட பயிர்களை பூம்புகார் MLA நிவேதா முருகன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். காட்டுச்சேரி, தில்லையாடி, திருக்கடையூர், பிள்ளைப்பெருமாநல்லூர், விசலூர், திருவிடையாட்டம், பெரம்பூர், சேத்தூர், உக்கடை உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் ஆய்வு செய்த MLA-விடம் விவசாயிகள் அழுகிய பயிர்களை காண்பித்து தங்கள் வேதனையை வெளிப்படுத்தினர். இந்த ஆய்வின் போது வேளாண் துறை அதிகாரிகள், திமுக ஒன்றிய செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உடனிருந்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் பருவத்தை தாண்டி பெய்த 3 நாள் கனமழையில் அறுவடைக்கு தயாரான சுமார் மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் 79,000 ஹெக்டேர் பரப்பளவில் விவசாயம் செய்யப்பட்டு அறுவடைக்கு தயாரான நிலையில் பருவம் தாண்டிய மழை கனமழை பெய்த காரணத்தினால் கிட்டத்தட்ட தரங்கம்பாடி தாலுக்கா, குத்தாலம் தாலுக்கா, மயிலாடுதுறை தாலுக்கா, சீர்காழி தாலுக்கா உள்ளிட்ட அனைத்து இடத்துலையும் ஒரு 30,000 ஹெக்டேருக்கு மேலான பயிர்கள் முழுவதுமாக சேதமடைந்திருக்கிறது. மேலும் பல இடங்களில் அதிகமான சேதமடைந்திருக்கு. அதை விட ஒரு விஷயம் என்னென்னா, அனைவரும் அறுவடைக்கு தயாரான நேரத்தில் ஊடு பயிரான உளுந்து பயிர் விதைத்திருக்கிறாங்க. அதுவும் வந்து தண்ணியில் மூழ்கி அப்போ அப்படியே சேதமடைஞ்சிருக்கு. இது வந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அது வந்து மாண்புமிகு முதலமைச்சர், சிறப்பான ஆட்சி, மக்களுடைய முதல்வராக இருக்கிறவங்க இந்த செய்தியை கொண்டு போயிட்டு இருக்கோம். இங்கே நம்மளுடைய பொறுப்பு அமைச்சர் அவர்கள், பிற்படுத்தப்பட்டோர் துறை அமைச்சர் 2 நாளுக்கு முன்னாடி மழை பெஞ்ச உடனேயே வந்து இதை பார்வையிட்டு முதலமைச்சர்கிட்ட இந்த செய்தியை கொண்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் முதலமைச்சர் நல்ல செய்தி சொல்லுவாங்க அவங்களுக்கு.